அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் வந்து இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, aswesuma கொடுப்பனவு தொடர்பாக சில நாட்களாக ஒரு விடயம் வந்து பேசு பொருளாக மாறி இருக்குது. aswesuma முதலாவது கட்டத்தில் விண்ணப்பித்து கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பயனாளர்களும் மீண்டும் மீளாய்வு செயற்பாடுகளுக்கு உட்புகுத்த போறாங்கன்னு சொல்லி ஒரு செய்தியை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. உண்மையிலேயே இந்த முதலாவது கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு அப்படி முதலாவது கட்டத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த கொடுப்பனவோட தொடர்பு பட்டிருந்தீங்களா இருந்தால் உங்களுக்கான ஒட்டுமொத்தமான ஒரு மீளாய்வு செயற்பாடை தான் வந்து இப்போ ஆரம்பிக்க போறதாக சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே இது தொடர்பான விடயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தன்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசாக வாரீங்களா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனாதிபதியும் அதே போன்று நிதியமைச்சருமாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பார்லமெண்டத்தில் வந்து கடந்த நாட்களில் வந்து சமர்ப்பிச்சிருந்தார். அது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் கூட இப்போ வரைக்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறத நம்மளால செய்தி ஊடகங்கள்லையும் இணையதளங்கள்ல சமூக வலைதளங்கள்ல கூட பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில தான் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகளில் வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு கொடுப்பனவாக வந்து இப்போ பார்க்கப்படுறது வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகள் தான். உண்மையிலேயே வந்து இலங்கையில இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தி அல்லது இது தொடர்பான சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து இது தொடர்பான தகவல்கள் மக்களுக்கு அதிகளவில் தேவைப்படுகின்ற ஒரு விடயமாக வந்து இப்போ வரைக்கும் இருக்கிறத வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில தான் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி பார்லமெண்டத்தில் வாசிக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டி காட்டியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாவது கட்ட பயனாளர்கள் அப்படிலாட்டி முதலாவது கட்ட கொடுப்பனவோட ஏதாவது ஒரு வகையில தொடர்பு பட்டவர்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமான மீளாய்வு செயற்பாடை வந்து நாங்கள் ஆரம்பிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து முன்வைத்திருந்தார். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த காலத்துல இந்த aswesuma முதலாவது கட்ட கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருந்தாலும் சரியான நபர்களுக்கு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்களுக்கு வந்து பலருக்குமே கிடைக்காத ஒரு நிலை வந்து இருந்திருக்குது. இது தொடர்பான கருத்துக்களை கூட நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகளை வந்து பலருமே வந்து பதிவு செய்திருக்கீங்க. எனவே அவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக ஒரு முக்கியமான தகவலாகத்தான் வந்து இந்த செய்தி வந்து இப்போ பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் aswesuma முதலாவது கட்ட கொடுப்பனவோட தொடர்பு பட்டிருந்தாலோ அல்லது கொடுப்பனவு வந்து பெற்றுக்கொண்டிருந்தாலோ அப்படி கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பித்திருந்தாலோ அப்படி விண்ணப்பித்து உங்களுக்கான ஒரு QR கோட்டினை வழங்கியிருந்தாலோ ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் aswesuma கொடுப்பனவோட முதலாவது கட்டத்தோட தொடர்பு பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒட்டுமொத்தமான ஒரு மீளாய்வு செயற்பாடை தான் வந்து இப்போ aswesuma நலன்புரி நன்மைகளுக்கு சபையின் கீழே அரசாங்கம் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனவே நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிரதேச செயலகங்கள் அப்படி உங்களுடைய கிராம சேவகர் பிரிவுகளுக்கு போயிட்டு இந்த aswesuma கொடுப்பனவோட முதலாவது கட்டத்தோட தொடர்புபட்ட சகலருமே, அதாவது கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றவர்களை இருந்து கொடுப்பனவுகளுக்காக விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டு QR கோட்டினை வைத்திருக்கின்ற சகலருமே வந்து நீங்க செய்ய வேண்டியது வந்து இது தொடர்பான தகவல்களை வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபை பிரதேச செயலகங்களூடாக வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி இது தொடர்பான விடயங்களை வந்து அது தொடர்பான ஆலோசனைகள் வழிகாட்டல்களை வந்து உங்களுடைய கிராம சேவகர் பிரிவுகளில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. எனவே தயவு செய்து இந்த வாய்ப்பை யாருமே நழுவ விட்டுறாங்க. இப்படி நழுவ விட சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு மீளாய்வு செயற்பாடுகளை ஆரம்பிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான நிலை வந்து இப்போ இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, aswesuma முதலாவது கட்டத்தில் விண்ணப்பித்து கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்ற பயனாளர்களில் இருந்து முதலாவது கட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில் இந்த கொடுப்பனவோட தொடர்பு பட்டிருக்கின்ற சகலருமே வந்து மீண்டும் உங்களுடைய தகவல்களை வந்து புதுப்பிக்க வேண்டிய ஒரு செயற்பாட்டுக்கு வந்து இப்போ நீங்க உட்புகுத்த போறீங்க. எனவே இப்போ உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த காலங்களில் இந்த aswesuma முதலாவது கட்ட கொடுப்பனவும் சரி இரண்டாவது கட்ட கொடுப்பனவும் சரி இது தொடர்பான தகவல்களை வந்து பரிசீலனை செய்வதற்காக aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில வந்து ஒரு அதிகாரி வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களுடைய தகவல்கள் தொடர்பாக நீங்க வழங்கியிருக்கின்ற விடயம் உண்மையானதா பொய்யானதா அப்படிங்கிறத வந்து பரிசீலனை செய்திருப்பாங்க. இதுல வந்து ஒரு சில குளறுபடிகள் ஏற்பட்டிருந்துச்சு, சரியான காரணங்கள் இருந்தும் பலருக்குமே வந்து கொடுப்பனவுகள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்துச்சு. இப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில இப்போ உங்களுடைய விடயம் தொடர்பாகவோ அல்லது நீங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் தொடர்பாகவோ அப்படி இல்லாட்டி உங்கள் தகவல் தொடர்பாக சரியான முறையில் தெரிந்த ஒரு நபரை தான் வந்து இப்போ இந்த மீளாய்வு செயற்பாடுகளுக்காக வந்து அரசாங்கம் வந்து நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து செயற்படுத்த இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. இது யார் யாரு இனிவரும் நாட்கள் இந்த மீளாய்வு செயற்பாடுகளுக்காக உங்களுடைய வீடுகளுக்கு வரப்போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பத்தி சரியான முறையில் தகவல் தெரிந்த உங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய கிராம சேவகர், அப்படி இல்லாட்டி பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், அப்படி இல்லாட்டி சமுர்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், இன்று இந்த மூன்று முக்கியமான பிரதிநிதிகளை தான் இனி வரப்போற நாட்கள் இந்த மீளாய்வு செயற்பாடுகளுக்காக உங்களுடைய வீடுகளுக்கு வந்து அனுப்ப போறாங்க. எனவே இந்த செய்தி இப்படி இருக்கிற நிலையில இந்த முதலாவது கட்டத்தில் விண்ணப்பித்து கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றவர்கள், அப்படி இல்லாட்டி கொடுப்பனவுகளுக்காக விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டிருந்தவர்கள் ஒவ்வொருவருமே வந்து நீங்க ஆன்லைன் ஊடாக வந்து இந்த aswesuma வெப்சைட்க்கு போற சந்தர்ப்பத்தில் மீளாய்வு செயற்பாடுகளுக்கு வந்து ஏற்கனவே நீங்க கொடுக்கப்பட்ட தகவல்களை சரிபார்த்து கொண்டு, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஷீட்ல சரி நீங்க நோட் பண்ணி கொண்டு இந்த தகவல்களை வந்து மீண்டுமே நீங்க வந்து வழங்க வேண்டிய தேவை வந்து உங்களுக்கு இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லியாகணும். உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த aswesuma கொடுப்பனவுக்காக நீங்க விண்ணப்பிக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு தொலைபேசி இலக்கத்தை வந்து நீங்க வழங்கியிருப்பீங்க. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தான் நீங்க கொடுப்பனவுகள் எடுத்துட்டாலும் சரி, அப்படி இல்லாட்டி கொடுப்பனவுகளை வந்து இந்த aswesuma தொடர்பாக ஏதாவது ஒரு முக்கியமான தகவல்களாக இருந்தாலும் சரி, அது தொடர்பான மெசேஜ், அது தொடர்பான தகவல்கள் வந்து உங்களுடைய ஒரு அந்த தொலைபேசி இலக்கத்துக்கே வந்து வந்து சேரும் ஒரு செய்தியாக. இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த தொலைபேசி இலக்கத்தில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா, அப்படி இல்லாட்டி இந்த தொலைபேசி இலக்கம் இப்போ உங்களுடைய கைவசம் பாவனையில் இல்லாட்டி நீங்க செய்ய வேண்டியது, இப்போ நீங்க நிரந்தரமாக இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு தொலைபேசி இலக்கத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுமாக இருந்தால் நீங்க உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு சென்று அங்கே அந்த aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்கிட்ட சொல்ற சந்தர்ப்பத்தில் இந்த தொலைபேசி இலக்கத்தில் ஏதாவது ஒரு மாறுதல் வந்து செய்யக்கூடிய விடயம் வந்து இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த aswesuma தொடர்பான மீளாய்வு செயற்பாடுகள் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை வந்து சரியான முறையில் ஒரு சரியான இந்த தகவல்கள் தொடர்பாக தெரிந்த நபர்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து இந்த தகவல்களை வந்து மீண்டும் வந்து மீளாய்வு அப்படிலாட்டி மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து ஒரு இருக்குது. உங்கள் எல்லாத்துக்குமே இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லியாகணும். தயவு செய்து இந்த ஆன்லைனில் வந்து உங்களுக்கான தகவல்களை வந்து நீங்கள் பதிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தா, அப்படி இல்லாட்டி இது தொடர்பாக எங்களுக்கு தெரியாது, இது தொடர்பாக செய்ய தகவல் எங்களுக்கு சரியான அறிவு இல்லை, அப்படி இல்லாட்டி போதிய அளவான விளக்கம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்களா இருந்தால் தயவு செய்து இந்த ஆன்லைனில் வந்து யாருமே வந்து செய்யாதீங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே வழங்கப்பட்ட தகவலுக்கும் இப்போ இருக்கக்கூடிய தகவலுக்கும் ஏதாவது ஒரு மாறுதல் இருக்குமாக இருந்தால் இப்போ கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்ற பயனாளர்களுக்கும் வந்து கொடுப்பனவுகள் வந்து நிராகரிக்கப்படுவதற்கான அப்படி நிப்பாட்டப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து அதிகளவில் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே தயவு செய்து கிராம சேவகர் ஊடாகவோ அப்படி உங்களுடைய பிரதேச செயலகங்கள் ஊடாகவோ வந்து இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையில் இருக்கக்கூடிய அந்த உத்தியோகத்தரிடமிருந்து சரியான ஆலோசனைகள் வழிகாட்டல்களை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு இந்த கொடுப்பனவுகள் தொடர்பான மீளாய்வு செயற்பாடுகளை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விடயமாக வந்து பார்க்கப்படுது. எனவே இந்த மீளாய்வு செயற்பாடு தொடர்பான விடயங்கள் வந்து இந்த மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் டிசம்பர் வரைக்கும் இடம்பெற போறதாக வந்து சொல்லி ஒரு செய்தியை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே இந்த செய்திகளை தான் இப்போ நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அது தொடர்பான செய்திகள் வர சந்தர்ப்பத்தில் அதை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். இன்றைக்கு நான் பதிவு செய்த இந்த காணொலி முழுமையான தெளிவான விளக்கம் போதாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருப்பீங்களாக இருந்தால் உடனடியாக வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் பல முக்கியமான தகவல்களையும் அதே போன்று இந்த aswesuma நலன்புரி நன்மை சபைகளோட தொடர்பு பட்ட ஏதாவது ஒரு அதிகாரியோட நேரடியாக வந்து ஒரு நேர்காணலோ அப்படிலாட்டி இந்த விடயம் தொடர்பாக வந்து எப்படி நீங்கள் மீளாய்வு செயற்பாடுகளை வந்து மீண்டும் உட்புகுத்தணும், உங்களுடைய தகவல்களை வந்து மீண்டும் எப்படி பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான விளக்கத்தோட ஒரு கலந்துரையாடலை வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே தயவு செய்து இந்த தகவல்களை வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. காரணம், இந்த முதலாவது கட்டத்திற்கு விண்ணப்பித்து ஏற்கனவே கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள், நிராகரிக்கப்பட்டிருந்தவர்கள், தகுந்த முறையில் வறுமை கோட்டுக்கு கீழிருந்தும் கொடுப்பனவு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த மீளாய்வு செயற்பாடுகளுக்கு உட்புகுத்த வேண்டியது வந்து ஒரு கட்டாயமான செயற்பாடாக வந்து பார்க்கப்படுது. இந்த செயற்பாடுகளுக்கு வந்து நாங்கள் உட்புகுத்தப்பட வேண்டிய தேவையில்லை, எங்களுக்கு இது வந்து தேவையே இல்லை, நாங்கள் வந்து கொடுப்பனவுகள் வழமை போல பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். எனவே அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு வந்து உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகளவில் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே தயவு செய்து இதை யாருமே புறக்கணிச்சுட்டு இந்த செயற்பாடுகள் வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து எதிர்காலத்தில் கொடுப்பனவுகள் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இந்த தகவல்களை வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இது தொடர்பான மேலதிக தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.